முதல் வினா, திரைக்கவி திலகம் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி மருதகாசி. இரண்டாவது வினா, ஏர்முனைக்கு நேரிங்கே எதுவுமே இல்லை என்று பாடியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ மருதகாசி. மூன்றாவது வினா, அவர் கோட்டை நான் பேட்டை என பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தை கூறியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி உடுமலை நாராயணகவி. நாலாவது வினா, நீ மீண்டும் தோன்றிய பாரதியடா என்று பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தை பாராட்டியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ஜீவானந்தம். ஐந்தாவது வினா, புதுக்கவிதை இயக்கத்தின் விடிவெள்ளி யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி ந பிச்சமூர்த்தி. ஆறாவது வினா, பகுத்தறிவு கவிராயர் என தமிழக மக்களால் அழைக்கப்பட்டவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி உடுமலை நாராயணகவி. ஏழாவது வினா, மற்றொரு பாரதி பிறந்துவிட்டான் என சுரதாவை பாராட்டியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி வ ரா. எட்டாவது வினா, ஓமை கவிஞர் என சுரதாவை புகழ்ந்தவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி ஜெகசிற்பியன். ஒன்பதாவது வினா, ராஜதண்டனை என்ற கம்பர் அம்பிகாவதி வரலாற்றை எழுதியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி கண்ணதாசன். பத்தாவது வினா, தமிழ்நாட்டின் தாகூர் யார்?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி வாணிதாசன். 11வது வினா, தமிழின் முதல் குழந்தை கவிஞர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ தேசிக விநாயகம் பிள்ளை. 12வது வினா, புதுவை அரசின் வாழ்த்து பாடல் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி வாழ்வினில் செம்மையை செய்பவள் நீயே. 13வது வினா, தமிழக அரசின் முதல் அரசவை கவிஞர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ வே ராமலிங்கனார். 14வது வினா, உலகத்தமிழ் ஆராய்ச்சி கழகம் தோன்ற காரணமானவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி சாலை இளந்திரையன். 15வது வினா, இந்தியாவின் பெப்பிசு யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ஆனந்தரங்கர். 16வது வினா, உலக நாட்குறிப்பு வேந்தர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி பெப்பிசு. 17வது வினா, கந்தர்வ வேதம் என்று எதனை அழைப்பர்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி இசை. 18வது வினா, நாடக உலகின் இமயமலை என்று அழைக்கப்பட்டவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி சங்கரதாஸ் சுவாமிகள். 19வது வினா, ஐராவதீஸ்வரர் கோயிலை கட்டியவர் யார்?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி இரண்டாம் ராசராச சோழன். 20வது வினா, தமிழில் முதல் பேசும் படம் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ காளிதாஸ். 21வது வினா, இந்தியாவில் முதல் பேசும் படம் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி ஆலம் ஆரா. 22வது வினா, இந்திய திரைப்பட தொழிலின் தந்தை யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி தாதா சாஹேப் பால்கே. 23வது வினா, சங்க இலக்கியங்களின் மொத்த அடிகள் எத்தனை? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ 26,350. 24வது வினா, தமிழே மிகவும் பண்பட்ட மொழி என்று கூறியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி மாக்ஸ் முல்லர். 25வது வினா, திராவிட என்ற சொல்லை உருவாக்கியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ குமரில பட்டர். 26வது வினா, தனித்தமிழ் இயக்கத்தின் தந்தை யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி மறைமலை அடிகள். 27வது வினா, அண்ணாவின் முன்னோடி என்று அழைக்கப்பட்டவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி திரு we Kalyanasundaram. 28வது வினா, குறிஞ்சிப்பாட்டில் உள்ள பூக்கள் எத்தனை? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி 99.
29 வினா, என் சரிதம் யாருடைய வாழ்க்கை வரலாறு? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ உ.வே. சாமிநாதர். கடைசி வினா, தமிழின் தொன்மையை உலகறிய செய்தவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி கால்டுவெல். நண்பர்களே, இன்றைக்கி நம்ம 7ஆம் வகுப்பு தமிழ்லேருந்து முக்கியமாக ஒரு 30 வினாக்கள் பார்த்தோம். நீங்கள் எவ்வளோ மார்க்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதை நீங்கள் எழுதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ரிவிஷன் மாதிரியே இருக்கும். நன்றி, வணக்கம். நாளை மற்றொரு வீடியோ சந்திப்போம்.